வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தையும் வாழ்க வளமுடன் என மனமார்ந்த வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கிறேன். மகரிஷியின் நாள் ஒரு நற்சிந்தனையில் இன்றைய சிந்தனையாக மார்ச் 13 புலன் வழி தொடர்பு. காய் தான் பழமாக மாறுகிறது. காயின் சுவை வேறு, பழத்தோட சுவை வேறு. ஆனால் மூலம் எது என்றால் காய்தான். காய்தான் கனியாக மாறுகிறது. அதே மாதிரி நாம் பிறக்கும் போது தாயின் கருவழியில்தான் பிறக்கிறோம். மகான்களா இருந்தாலும் சித்தர்களா இருந்தாலும் கருவழி பிறப்பு என்பதுதான் இது. அப்போ அது புலன்களோடு தான் பிறக்கிறோம். புலன்கள் இல்லாமல் இப்ப தாயோட வயிற்றில் ஏர் கண்டிஷனர் மாதிரி உள்ள பாதுகாப்போட நம்ம இருப்போம். அப்போ உள்ள வெளிச்சம் கிடையாது, எந்த ஒரு தொடர்பும் இல்லாத இருக்கிறோம். நம்மவே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஏசி ரூம்ல இருந்து வெளியில வரோம்னு வச்சுங்களேன், உடலுக்கு ஒரு வெப்பத்தன்மை ஏற்படும், ஒரு மாதிரி சூடு மாதிரி இருக்கும். அப்போ தாயோட கருவறையிலிருந்து வெளியே வர குழந்தைக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த உலக சூழ்நிலை, இந்த தொடு உணர்வு, வெப்பம் ஏற்பட்டு குழந்தை நல்லா வில்லுன்னு அழ ஆரம்பிக்கும். அப்போதான் அதற்கு அந்த புலன் வழி தொடர்பு ஏற்படுகிறது. குழந்தை அழுவுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நரசோ இல்லை தாயோ அது வாயில சக்கரை தண்ணி வைப்பாங்க. அப்போ அதுக்கு பார்த்தீங்கன்னா சுவை என்ற ஒரு உணர்வு வருது. அதுக்கப்புறம் தான் வெளிச்சம், மற்ற உணர்வுகள்லாம் தோன்றுது. அப்போ ஒவ்வொரு புலன்களாக நமக்கு இயக்கம் பெறுகிறது. 3 வயது வரை நம் புலன் வழியில மூளையில பதியாத வரலும் நமக்கு எதுவும் இல்லை. ஆனா அதுக்கப்புறம் பதியறது எல்லாமே. அப்போ புலன் வழி தொடர்பு ஞானியே ஆனாலும் சித்தர்களே ஆனாலும் பார்த்தீங்கன்னா புலன் மூலமாக தான் முதல் வருவாங்க. அதுக்கப்புறம் உள் ஒளி, உள் உணர்வு, சிந்தனை அறிவு அப்படின்னு வளர வளர வளரதான் நான் யார் என்ற ஒரு சிந்தனை ஏற்பட்டு தன்னோட மூலத்தையும் இறைவனையும் உணர்ந்து தான் உய்வது மட்டும் அல்லாமல் பிறரையும் உய்விக்க வந்தவர்கள் தான் மகான்கள், சித்தர்கள். நம் வேதாத்திரி மகரிஷி ஒரு கவி எழுதியிருப்பார்கள். வினைப்பதிவாம் சுமையை விடுத்து தூய்மை பெறவே நிலைவாய் உளரெடுத்தேன், மண் மீது விழுந்தேன், விழுந்த பின் என்னை மறந்தேன், எந்தன் வினை மறந்தேன், உனை மறந்தேன் இறைவா உள் நிறைந்து என்னை மீட்பாய் அப்படின்வாரு. அப்போ வந்த உடனே நம்ம இந்த புலன்கள் மூலமாக இன்பத்தை அனுபவித்து தூய்த்து தூய்த்து நாம் வந்த நோக்கத்தை மறந்துடுறோம்.
ஒரு சித்தர் பாடியிருப்பார் பாருங்க, நந்த வனத்தில் ஓர் ஆண்டி நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி. இந்த உலகம் என்ற நந்தவனத்தில் நம்ம 4 6 10 மாதமாய் தாயின் கருவறையிலிருந்து இறைவனை வேண்டி இந்த உடல் எடுத்தோம். இறைவனை நினைப்பதற்காகவும் அவரை உணர்வதற்காகவும் இப்பிறவி எடுத்தோம். ஆனா வந்த இந்த பிறவியின் நோக்கத்தை மறந்து புலன் வழியாக ஈடுபட்டு, அதான் சொல்லுவாங்க, இந்த உடலை கூத்தாடி கூத்தாடி போட்டுடைத்தாண்டின்னு எதை சொல்றாருன்னா, புலன்கள் மூலம் அனுபவித்து அனுபவித்து இந்த புலன்கள் மூலம் அதை கடந்து இறைநிலை எதன் மூலமா நம்ம கடந்து உணர முடியும் அப்படின்னு சொன்னா, புலன்களை கடந்து சொல்லுவாங்கள, தொடு உணர்வாகிய அந்த மெய், அந்த மெய்யை கடந்து, அதுக்கடுத்து சுவையை கடந்து, வாசனையை கடந்து, ஒளியை கடந்து, ஒளியை கடந்து, அப்ப கடந்து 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 உனக்குள்ள போனா அடி ஆழத்தில் உனக்குள் இருக்கும் இறைவனை நீ காண்பாய். வள்ளுவர் சொல்றார் பாருங்க, ஒரு முனை மனிதன் என்றால் மறுமுனை யாருன்னா இறைவன். அப்ப அதை உணர்றதுக்கு நமக்கு கருவியாக வர்றதுதான் நம் குருமார்கள். அவ்வழியை பின்பற்றி வாழ்வில் உயர தான் யார் என்பதை உணர நம் மனவளக்கலையை பின்பற்ற வேண்டும் என்று கூறி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.